மனம்தான் அனைத்திற்கும் காரணம் அப்படின்னா எல்லாம் அவன் செயல் செயல் நம் கையில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறோம். எப்படி இதை எடுத்துக்கிறது?
ஞானம் பல விதமாக இருக்கின்றது. ஒரு ஒரு காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒரு தியானத்தை கொடுப்போம். பெரியவர் அப்படி தான் பண்ணியிருக்காங்க. நான் இதை பண்ணி நான் அதை பண்ணி அப்படின்ற ஒரு அகங்காரம் வர வர அப்போ உனக்கு உன் கையில் எதுவுமே இல்லை, எல்லாம் அவன் செயல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நீ சரணாகதி அடைய முடியும். அப்படி அந்த ஞானம் அப்போ சொல்லுவோம். அப்புறம் நீ எல்லாம் நான் சரணாகதி அடைஞ்சிருக்கேன்னு ஒன்றும் பண்ணாத சும்மா உட்காந்துருக்கும் போது, இல்லை நீ பண்ணியா, உனக்குள்ளே இருக்கிற கடவுள் தான் உனக்கு சொல்கிறார் பண்ணுன்னு. அப்போ வேற ஞானம். ராத்திரி ஆச்சுன்னா என்ன சொல்கிறோம், படுக்கையில் படுன்றோம். காலை பொழுதுல அதான் ஏந்திரியா எத்தனை நேரம் படுத்திருக்கேன்றோம். நீங்கள் அது ரெண்டும் எடுத்துட்டாரு, ஏந்திருக்கணும்னா ஏன் படுக்கணும், படுத்தா ஏன் ஏந்திருக்கணும் அப்படின்னு சொல்ல போனேன்னா அது அர்த்தம் இல்லை. அதனால ஞானத்தை எப்பவுமே அந்த context விட்டு பார்க்கக்கூடாது. ஒரு பஸ் ஏறுன்றோம், அப்புறம் அடுத்தது என்ன பண்ணணும்னு நீ கேட்க கேட்டேன்னா பஸ்ஸில் உட்காருன்றோம். அப்புறம் என்ன பண்ணணும், அப்புறம் பஸ்ஸை விட்டு இறங்குன்றோம். நீங்கள் பஸ்ஸில் ஏறுன்றீங்க, திருப்பி இறங்குன்றீங்க. இறங்கணும்னு எதுக்கு ஏறணும்னு கேட்டேன்னா என்ன சொல்கிறது, ஏறுற இடம் வேற, இறங்குற இடம் வேற. வாழ்க்கையில் ஒரு ஒரு டைமுக்கு போகிற மாதிரி ஒரு ஞானம் இருக்கும். எல்லா ஞானமும் எல்லா டைம்லையும் உபயோகப்பட உபயோகப்படுத்தக்கூடாது.